அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேன் தமிழ்vlog. நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, அருமையான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்க முதல் முதலாவதாக பார்க்குறீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: நூறு கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கிறோம், கருவேப்பமிலை, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, உள்ளி, உப்பு, வெங்காயம், தேங்காய் திருவின திருவல், பத்து செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறோம். வாங்கோ செய்கிற எப்படின்னு பார்ப்போம். ஒரு பேன் ஒன்று எடுத்திருக்கிறோம். அதுக்குள்ள வேர்க்கடலையை போட்டு வறுக்க போகிறோம். பொன்னிறமாக வருது. இனி கொஞ்சத்தில் இறக்குவோம். கொட்ட போகிறேன். கொட்டி ஆற விட்டுருக்கிறேன். அடுத்தது இன்னும் ஒரு பேனை வச்சு எண்ணெய் விட்டுட்டு தேங்காய் எண்ணெய் விடுவோம், ரெண்டு ஸ்பூன். மிளகாய் போட்டு தாளிக்கணும். பிரிஞ்சிட்டது எடுக்க போகிறேன். கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன், போட்டு தாளிக்கிறேன். கருவேப்பிலையோட உள்ளியும் போடுறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதுக்குள்ளே செத்தல் மிளகாய் எல்லாம் பொரித்து வச்சுங்க, அதை போட்டு அரைக்க போகிறேன். வேர்க்கடலையும் போட போகிறேன். வேர்க்கடலை எல்லாத்தையும் போடுவோம். உப்பு ஆட் பண்ண போகிறோம். அடுத்தது வே பொட்டுக்கடலை அப்புறம் நல்லா அரைஞ்சி வந்துட்டு நாங்கள் இப்போ இதுக்குள்ளே வெங்காயம் போட போகிறோம், தேங்காய்ப்பும் போட போகிறோம்.
டம்ளர் தண்ணி விடுங்கோ. தேவையண்டா நீங்கள் மீதியும் விடலாம். நான் இப்போ அரை டம்ளர் விடுறேன். பாருங்கோ, சட்னி ரெடி ஆகி கொண்டு இருக்குது. பாருங்கோ, நல்லா அரைப்பட்டு இருக்குது. பாதி தேசி புளி விட போகிறேன். நீங்கள் விடுறண்டா பழப்புளியும் விடலாம். நான் இப்போ தேசி புளி தான் விட போகிறேன். நாங்கள் இப்போ அரைச்சாச்சு, விட போகிறோம். அரைச்சி கொட்ட போகிறோம்.